அனைத்து மட்ட நிர்வாகிகளே, அதே போல தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, ஐஜே கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, நம் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சியுடைய அனைத்து நிர்வாகிகளே, தொண்டர்களே, கழக உடன்பிறப்புகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, தொழிலாளர்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். எங்க மரியாதைக்குரிய அறிவிச்ச SP Velumani அவர்கள் குறிப்பிட்டார், இந்த மாவட்டம் அதிமுக கோட்டை என்பதை நிரூபித்து காட்டினார். பல்வேறு திட்டங்களை அதிமுக ஆட்சியிலே நிறைவேற்றப்பட்டது என்ற செய்தியும் சொன்னார். அதே போல மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய மகளிர் தலைவர் அவர்கள் இங்க கம்மியா தான் பேசுறாங்க. நான் சட்டமன்றத்தில் பார்த்தேன், திமுகவை பஞ்சர் பண்ணிட்டாங்க. அவர் கேட்கின்ற கேள்விக்கு சட்டமன்றத்தில் திமுக பதில் சொல்ல வக்கில்ல, பதில் சொல்ல முடியல. அப்படி இந்த பகுதி மக்களுக்காக குரல் கொடுத்தவர் சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவரும் சரி, பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்தவரும் சரி, நாட்டுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு உழைக்கின்ற மக்கள். திமுக மாதிரி சுயநலவாதிகள் அல்ல. எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் மக்களுக்கு நன்மை கிடைக்கின்ற திட்டத்தை தேர்ந்தெடுத்து கொடுப்போம். திமுக அப்படி இல்லை, ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் தன் குடும்பத்துக்கு என்ன லாபம் இருக்கிறது என்று எண்ணித்தான் திட்டத்தை கொண்டாடுவாங்க. இங்கே சகோதரர் SP Velumani குறிப்பிட்டாரு, இந்த கோவை மாநகரம் 2011க்கு முந்தி எப்படி இருந்தது, 2011க்கு பின்பு எப்படி இருந்தது என்பதை நாங்க சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். இன்றைக்கு கோவை மாவட்டம், கோவை மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாவட்டம். இந்த மாவட்டத்தில் தொழில் வளம் நிறைந்த மாவட்டம், வேளாண் தொழில் நிறைந்த மாவட்டம். அப்படி இரண்டும் ஒருங்கே இணைந்த மாவட்டம் கோவை மாவட்டம்.
இந்த மாவட்ட மக்கள் பண்பாளர்கள், பண்பாளர்கள், உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள். யாரை தேர்ந்தெடுத்தால் சிறப்பான ஆட்சி நாட்டுக்கு தருவார் என்று எண்ணி பார்த்து தீர்ப்பளிக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் கொண்ட மாவட்டம் கோவை மாவட்டம். கோவை மாநகராட்சியிலே வளர்ந்து வருகின்ற மாநகராட்சி சாலை சந்திப்பில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதை சுட்டிக்காட்டியுடன் எங்கெங்கெல்லாம் பாலம் வேண்டுமோ அங்கெல்லாம் பாலம் கட்டி கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நாம பாலம் கட்டி கொடுத்தோம். வேற 6 மாசத்துக்கு முந்தி பாலத்தை வந்து ஸ்டிக்கர் வெட்டி அப்படியே சொகுசா கார்ல போயிட்டு இருக்காரு. கொண்டு வந்தது நாம, திறப்பது ஸ்டாலின். ஆக இவர் எந்த திட்டத்தையும் கொண்டாடல. ஆனா அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கின்ற தருவாயில் இருக்கின்ற பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இவர்கள் ஆட்சிக்கு வந்து நாம் நமக்கு வழங்கியது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்தாங்க.
நம்ம என்ன பண்ணோம்?
மத்திய உள்துறை அமைச்சர் வந்து அந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினாங்க.
அவங்கள விட்டுறக்கூடாது, அவங்கள விட்டுறக்கூடாது.
அதே போல கோவை மாநகர மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்கு மெட்ரோ ரயில் திட்டம் அதிமுக ஆட்சியில விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டது. மத்திய அரசு நாங்க கேட்டிருந்தோம். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்திருந்தால் மெட்ரோ ரயில் திட்டம் தொடங்கி திறக்கப்பட்டிருக்கும். ஆனா விடியா திமுக ஆட்சி அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதற்காக அப்படியே 4 ஆண்டுகாலம் ஓட்டிட்டாங்க. அது மட்டும் இல்ல, இந்த அவிநாசி பாலம் ஆம வேகத்தில் நடந்துகிட்டு இருக்குது.
நீங்க தான் பண்ணீங்க, நீங்க தான் பண்ணுனீங்க.
நான் இருக்கும்போது 65% பணிகள் நிறைவேற்றப்பட்டு விட்டது.
அவினாசி திட்டம் நீங்க தான் பண்ணுனீங்க.
வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக இன்னும் அந்த திட்டத்தை முழுமை பெறல.
அது எனக்கு தெரியும். நீங்க தான் பண்ணுனீங்க. அவினாசி திட்டம் நீங்க பண்ணுனீங்க.
அதனாலதான் நான் இவ்வளவு நேரம் ஆயிட்டுது.
அவினாசி திட்டம் நீங்க தான் பண்ணீங்க,
போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கிற காரணத்துல இங்க வந்து சேர முடியல, காலதாமதம் ஏற்பட்டு விட்டது.
நீங்க தான் பண்ணீங்க. அவினாசி திட்டம் நீங்க தான் பண்ணீங்க.
அது மட்டும் இல்ல, ஒரு மோசமான ஆட்சி. 2 நாளைக்கு முந்தி நான் காணொலி காட்சியில பார்த்தேன். ஒரு சப் இன்ஸ்பெக்டரா, ஒரு சப் இன்ஸ்பெக்டரை 2 பேர் மூக்கு மேலேயே குத்துறான். ஆனா அதையும் தொலைக்காட்சியில காட்டுறாங்க. வெக்கம் இல்லை அந்த முதலமைச்சருக்கு. காவல்துறை யார் கையில் இருக்குது? முதலமைச்சர் கையில் இருக்குது. ஒரு சப் இன்ஸ்பெக்டரை 2 நபர்கள் மூக்கு மேல குத்திக்கிட்ட காட்சி தொலைக்காட்சியில பார்த்தோம். கேவலமான ஆட்சி. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. சட்டம் அடியோர் சீர்கெட்டுறது தமிழகத்தில். இன்றைய தினம் நான் இந்த கூட்டத்துக்கு வருவதற்கு முன்பு பார்த்தேன் தொலைக்காட்சியில, கஞ்சா விற்பனை செஞ்சிட்டு மதுரையில அந்த வீதியில் இருக்கின்ற அவருடைய ஒரு பையனும் அவருடைய தந்தையும் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. உடனே அந்த கஞ்சா விற்பனை செய்த நபர்கள் அவன் வீட்டை நோக்கி வந்து அருவாள்ல வெட்டுற காட்சி பார்க்கணும். எவ்வளவு கேவலமா நடக்குது இந்த ஆட்சி. மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, கஞ்சா அமோகமா விற்குது. இதுக்கு நாம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் திமுக ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டு கழித்து முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு போனோம். சட்டமன்றத்திலையும் பேசணும், ஊடகத்தின் வாயிலாக செய்தி வெளியிட்டோம், மற்றும் பொதுக்கூட்டத்திலையும் சீர்கட்டு விட்டா நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எந்த தொழிலும் தமிழ்நாட்டுக்கு வராது. பெண்கள் சிறுமி முதல் பாட்டி வரை விட்டு வைக்கல. கேவலமான ஆட்சி. இன்னைக்கு ஊடகத்தை திறந்தா சரி, பத்திரிகை திறந்தா சரி, இதுதான் செய்தி வருது. எல்லாமே கஞ்சா போதையில் இருக்கின்ற அந்த ஆசாமிக்கு என்ன செய்யணும்னு தெரியல.
போயிட்டு நம்ம தான் போங்க மேடம் அப்புறம் இருக்கிறேன். என்னத்த பண்ண முடியும்?
அது மட்டும் இல்ல, சிறுமிகளை பள்ளிக்கு அனுப்புறோம்.
முதலமைச்சரே உரையாடி கொண்டிருந்தாரு காலையில்.
ஒரு சில ஆசிரியர் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு இன்றைக்கு அவமரியாதை ஏற்படுது.
நான் மிக்சர் தின்னுட்டு இருந்தேன். அவர் அழைத்து கேட்டுட்டு யார் அவன் செய்தியாளர் மூடிட்டு போயிட்டாரு.
அங்க இருக்கின்ற ஆசிரியர் பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க, பாலியல் சீண்டல்.
இது தொண்டனா இருந்து வேறு பண்ணிருக்கு.
இப்படிப்பட்ட மோசமான ஆட்சி இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லை. அதோட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து 50 மாதம் முடிஞ்சிட்டுது. என்ன செஞ்ச? ஒரு பெரிய திட்டமாவது இந்த கோவை மாவட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறியா?
கேட்கிறவர் மருந்து தான் வைப்பான், மருந்து தான் வைப்பான்.
ஒண்ணும் கிடையாது. எத்தனை திட்டம் நியமிக்கல, செவிலியரை நியமிக்கல. எப்படி நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க முடியும்? ஹாஸ்பிட்டல் கட்டியாச்சு, கல்லூரியும் திறந்தாச்சு, ஆனா அங்க இருக்கிற மருத்துவர் இல்லை. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோட வேதனை, தமிழ்நாட்டில் அரசு கலைக்கல்லூரிகள் 180 இருக்குது. அதுல 96 அரசு கலைக்கல்லூரிக்கு பிரின்சிபால் இல்லை. அப்புறம் எங்க போய் தமிழ்நாட்டில் இன்றைக்கு கல்வியில ஒரு தரமான கல்வி கொடுக்க முடியும்? இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது சரியான முறையிலே நாங்கள் பேராசிரியர் நியமிச்சோம், நல்ல கல்வியாளர்களை நியமிச்சோம். உயர்கல்வி சிறந்த கல்வியா இருந்தது. திமுக ஆட்சியில அதெல்லாம் படுபாதாளத்துக்கு போய்விட்டது. அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில 2021ஆம் ஆண்டு இதே முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து அப்பொழுது திமுக தலைவர் 525 அறிவிப்புகள் வெளியிட்டார். அது ஒரு அறிவிப்பு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு ஊழியர்கள் 4 லட்சம் காலி பணியிடங்களை நிரப்பப்படும் என்று சொல்லி கடந்த நானும் இருந்தோம். சகோதரி வானதி சீனிவாசன், அருமை சகோதரர் வேலுமணி அவர்கள், அண்ணன் அம்மன் அரிச்சல் தான் இருக்கும்போது நிதிநிலை புத்தகத்தில் சொல்றாங்க, 50,000 பேர் தான் அந்த காலி அரசு பணியில நியமிச்சாங்க. அதுவும் எப்போ 4 வருட காலமா. இப்போ போன மாதத்துக்கு முந்தி 20,000 அரசு காலி பணியிடங்கள் காலி ஆயிட்டு பணி ஓய்வு பெற்றுட்டாங்க. கோடி கடன் வாங்கியிருக்கார். 4,38,000 கோடி திரு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆன பிறகு கடன் வாங்கியிருக்கிறீங்க. அது மட்டுமல்ல, 73 ஆண்டு காலம் தமிழகத்திலே பல கட்சி ஆட்சி செஞ்சிருக்குது. அந்த 73 ஆண்டு கால ஆட்சியில 2021 வரைக்கும் 5,18,000 கோடி தான் தமிழ்நாட்டுடைய கடன். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து 2021 25 வரை கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஸ்டாலின் மாடல் அரசு கடன் வாங்கியது 4,38,000. இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க. அப்படின்னா 5,38,000 கோடி கடன் வாங்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரசாங்கம் நல்ல அரசாங்கமா? இந்த கடனை எப்படி கட்டுவீங்க? நீங்க தான் கட்டணும், நாம தான் கட்டணும். அது மட்டும் இல்ல, இனி பிறக்க போற குழந்தைக்கும் 1.5 லட்சம் கடன். பாவம், இந்த குழந்தை பிறக்கும் போதே கடனாளியே தான் பிறக்குது இந்த ஆட்சியில. அப்படிப்பட்ட அவலம் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது என்பதை நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டுக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்த பிறகு மின் கட்டணம் 52% உயர்த்திட்டாங்க. ஆண்டுக்கு 5% மின் கட்டண உயர்வு. அதோட வீட்டு வரி 100% உயர்வு, கடை வரி 150% உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, குப்பை வரி எல்லா வரியும் உயர்த்திட்டாங்க. வரி உயர்த்தாதே கிடையாது. எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறார், எங்க ஆட்சியில 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்துருந்தோம். எப்ப கொடுத்த? 28 மாத காலம் அண்ணா திமுக போராடியது. சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தோம். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் கொடுத்தப்பட்ட அறிவிப்பு, அதை நம்பி பெண்கள் வாக்களித்திருக்காங்க, நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க. அதனால எப்போ நீங்க தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுவீங்க? அந்த குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்தீர்களே, எப்பொழுது கொடுப்பேன் என்று தொடர்ந்து சட்டமன்றத்திலே நாங்கள் வலியுறுத்தினோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தினார்கள். சகோதரி திருமதி வானதி சீனிவாசன் அவர்களும் அதை பற்றி பேசினார்கள். ஆக அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்கூட்டத்திலும் இது வலியுறுத்தி பேசினோம். அதற்கு பிறகுதான் வழி இல்லாம அந்த 1000 ரூபாய 28 மாசம் கழிச்சு கொடுத்த தலைவர் தான் திமுக தலைவர் ஸ்டாலின். எங்க நிற்க வேண்டியதானே? அந்த 28 மாதம் கழிச்சு குடும்ப தலைவிக்கு 1000 உரிமை தொகை கொடுக்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தவுடன் அனைவருக்குமே இப்ப இந்த 30 லட்சம் பேர் கொடுத்திருந்தா இந்த கால இடையில் இருக்கின்ற மாதத்துக்கு கிடைச்சிருக்கும்ல. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களை எல்லாம் அவர்களை பொருட்படுத்தவில்லை. எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும், அதுதான் அவர்களுக்கு முக்கியம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு குடும்ப ஆட்சி, மன்னர் ஆட்சி, வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறார். என்ன கருணாநிதி குடும்பம் என்ன மன்னர் குடும்பமா? ஏன் மற்றவங்களா முதலமைச்சராக கூடாதா? இன்றைக்கு இந்தியாவிலேயே ஜனநாயக முறைப்படி இயங்குகின்ற ஒரே கட்சி அதிமுக கட்சி ஒண்ணுதான். இன்னைக்கு திமுக கட்சியில நான் இருந்திருந்தா பொதுச் செயலாளராக இருக்க முடியுமா? முதலமைச்சராக இருக்க முடியுமா? சகோதரர் வேலுமணி வந்து உள்ளாட்சித்துறை மந்திரியா இருக்க முடியுமா? அம்பர் அர்ஜுன் வந்து மாவட்ட செயலாளராக இருக்க முடியுமா? மாசம் மாசம் கப்பம் கட்டணும். கப்பம் கட்டுறவங்க தான் மந்திரியா தொடர முடியும். ஒருத்தர் மாதம் தவறாம கப்பம் கட்டினார். யாருன்னு உங்களுக்கு தெரியும். யாரு உங்களுக்கு தான் மாவட்ட பொறுப்பாளரை போட்டுக்கிறாங்க. அவரை உச்ச நீதிமன்றத்தில் கேள்வி கேட்டாங்க, நீ உனக்கு ஜாமீன் வேணுமா அல்லது அமைச்சர் பதவியை ரத்து செய்ய, அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்யணும்னு கேட்டார். உடனே அவரு அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு வந்துட்டார். அப்படிப்பட்ட ஒருவர் தான் உங்களுக்கு மாவட்ட பொறுப்பாளராக போட்டிருக்கிறார். அவர் எப்படி உங்களுக்கு நன்மை செய்வார்? போட்ட காசை முதலீடு எடுக்கணும்ல. அவர் கட்சி நடத்தல, கார்பரேட் கம்பெனி நடத்துது திமுக. வரவு செலவு பார்க்கறாங்க, என்ன முதலீடு போறோம், என்ன முதலீடு கிடைக்கும். கோவை மாவட்டத்தில் வெற்றி பெற்றலாம் என்று கனவு காண்கின்றார். ஒருபோதும் கோவை மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் அதற்கு இடைமுக மாவட்டார் என்பதை நேரத்தில் அவர்கள் நினைவு கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு 10 ரூபானா யாருமே 10 ரூபாய் மதிக்கல. ஆனா 10 ரூபாய்க்கு மதிப்பு வந்துடுது. இப்போ 10 ரூபாய்க்கு மதிப்பு வந்துடுது. 10 ரூபாய்னா யாரு பேர சொல்லுவீங்க? 10 ரூபாய்னா ஒருத்தர் பேர் தான் தமிழ்நாட்டிலே வருது. 10 ரூபாய்ன்னு சொன்னாலே பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையனுக்கு கூட வந்துடுது நாம. அப்படி 10 ரூபா நபர் தான் இந்த மாவட்டத்துக்கு பொறுப்பாளரா அவர் வந்து இங்க தங்கி மக்களிடத்துல போய் பேசி அப்புறம் 10 இடத்துலையும் 10 சட்டமன்றத்திலையும் ஜெயிக்க போறான். நீயே நாரி போயிருக்கிற, நீ எப்படிப்பா போய் வாக்கு கேட்ப? வாக்காளர்கிட்ட போனா நீ முத திருந்து அப்புறமேட்டு வாக்கு கேளுன்னு கேட்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு மக்களும் சுயமா சம்பாரிச்சு வாழக்கூடிய மக்கள் கோவை மாவட்ட மக்கள். அப்படிப்பட்ட மக்களிடத்துல போய் ஊழலில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை வைத்து மக்களை நாடி சட்டமன்றத்திலே வெற்றி பெற்றுள்ளாம் என்று கனவு காண்கின்றார். ஒருபோதும் நடக்காது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, அது மட்டுமல்ல, அண்மையிலே அமலாக்கத்துறை டாஸ்மாக்கில் 1000 கோடி ஊழல் செய்தாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு ரூபா 2 ரூபா 1000 கோடி. அதையெல்லாம் விரைவிலே தோண்டி எடுத்து யாரெல்லாம் சம்பந்தப்பட்டார்களோ அவரெல்லாம் பத்திரமா சிறை கம்பிக்கு பின்னாடி இருப்பாங்க. யாரெல்லாம் இருப்பாங்க எங்களுக்கு தெரியும். எல்லாம் வரும் வரும் நேரத்தில் எங்க இருப்பாங்களோ அங்க பத்திரமா இருப்பாங்க. தேர்தலுக்கு வருவாங்களோ இல்லையோ தெரியல, இந்த தேர்தலில் ஓட்டு போடுவாங்களோ இல்லையோ அவருக்கே தெரியல. இவர்கள் போய் மற்ற வேலை செய்ய வைக்கிறாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான். இன்றைக்கு தமிழகத்தில் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் எல்லா துறையிலும் தங்கு தடையில்லாமல் நடக்குது. அப்படிப்பட்ட ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல இன்றைய தினம் நேற்றைக்கும் இன்றைக்கும்.